வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நண்டு வாங்கியிருக்கோம். இந்த நண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நண்டு. பார்க்கவே நல்லா பயங்கரமாக இருக்குது இந்த கொடுக்கு. ஒரு ரெண்டு நண்டு மட்டும் ரொம்பவும் பெருசாக இருக்குது. இதோட விலை கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூபா இருக்கும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா தானா இந்த ஆற்று நண்டோட விலை. இதை வந்து நாங்கள் கல் வச்சு தான் வந்து உடைச்சோம். இதை சமைச்சிட்ட பிறகு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்பயும் போல் நண்டு வறுக்கிற மாதிரி தான் நண்டு வறுத்தோம். ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. நல்லா மிளகு சேர்த்து நண்டு வச்சு சூப்பு செய்யலாம். அதே போல் நண்டில் வந்து குருமா வைக்கலாம். நண்டில் வறுவல் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி நண்டை வறுத்து எடுத்துட்டோம். நண்டை வந்து சின்ன கடாயில் கிளறவே முடியல, அதனால் குக்கரில் போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு இந்த நண்டு வறுவல். பெரிய பெரிய கொடுக்கு இந்த நண்டுக்கு.